உடனுக்குடன் கோவையில் தாயை பிரிந்த குட்டி யானையை தாயுடன் சேர்க்கும் பணியில் இரண்டாவது நாளாக வனத்துறையினர் தீவிரமாக ஈடுபட்டு வருகிறார்கள். இதனை நாம் உடனுக்குடன் நேரலையில் பார்த்து வருகிறோம். குட்டி யானையை தாயுடன் சேர்க்கும் பணி தற்போது தீவிரமடைந்திருக்கிறது. உடல்நலம் பாதிக்கப்பட்ட பெண் காட்டு யானை 5 நாட்கள் சிகிச்சைக்கு பின்பு வனப்பகுதியில் விடப்பட்டது. இந்த நிலையில் குட்டி யானையை தாயுடன் சேர்க்கும் பணியில் வனத்துறையினர் தீவிரமாக ஈடுபட்டிருக்கிறார்கள். இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் காளிதாஸ். அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். காளிதாஸ், சொல்லுங்க, குட்டி யானையை தாயுடன் சேர்க்கும் பணியில் வனத்துறையினர் ஈடுபட்டு வரும் நிலையில் என்னென்ன முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறார்கள்?
வணக்கம் உமா. கோவை மாவட்டம் மருதமலை அடிவாரத்தில் குட்டி யானையை தாய் யானையுடன் சேர்ப்பதற்காக இரண்டாவது நாளாக வனத்துறையினர் தீவிர முயற்சியில் ஈடுபட்டு வருகின்றனர். கோவை மாவட்டம் மருதமலை அடிவாரத்தில் கடந்த வாரம் பெண் யானை ஒன்று உடல்நல குறைவால் காணப்பட்ட யானைக்கு தொடர்ந்து வனத்துறையினர் 5 நாட்களாக சிகிச்சை அளித்து வந்தனர். யானை குணமடைந்ததையொட்டி யானையை வனத்துறையினர் காட்டுக்குள் அனுப்பி வைத்தனர். அதனைத் தொடர்ந்து தனது பெண் யானையுடன் இருந்த 4 மாத குட்டி யானை தனது அண்ணன் யானை கூட்டத்தோடு வனத்துக்குள் சுற்றி திரிந்தது. இதனை கண்ட வனத்துறையினர் நேற்று குட்டி யானையை அண்ணன் யானை கூட்டத்திலிருந்து பிரித்து கொண்டு வந்து தனியாக வைத்து கொண்டு வந்து தாய் யானையுடன் சேர்க்கும் முயற்சியில் ஈடுபட்டனர். அப்போது நேற்று யானைக்கு குளுக்கோஸ், பழச்சாறுகள் போன்ற ஊட்டச்சத்து உணவுகள் வழங்கப்பட்டு யானையை வனத்துறையினர் பாதுகாப்பில் வைத்துள்ளனர். இந்நிலையில் நேற்று மாலை குட்டி யானையை வனத்துக்குள் அழைத்து சென்று தாயிடம் விடுவதாக வனத்துறையினர் தெரிவித்தனர். அதே போல யானை இருக்கும் 200 மீட்டர் தொலைவில் குட்டி யானையை வனத்துறையினர் யானையுடன் சேர்த்த போது அப்போது குட்டி யானை தாய் யானையுடன் செல்லாமல் வனத்துறையினுடன் திரும்பி வந்தது. அதனால் வனத்துறையினர் வனத்துக்குள் தீவிர கண்காணிப்பில் ஈடுபட்டனர். மேலும் இரவு நேரம் என்பதால் யானையை குட்டி யானையை பெண் யானையிடம் விட முடியாமல் சூழல் ஏற்பட்டது. அதனைத் தொடர்ந்து இன்று காலை தற்பொழுது யானை மீண்டும் இரண்டாவது நாட்களாக பெண் தாய் யானையுடன் குட்டி யானை சேர்க்கும் முயற்சியில் வனத்துறையினர் ஈடுபட்டு வருகின்றனர். உமா.
உங்களுடைய விரிவான விவரங்களுக்கு நன்றி காளிதாஸ்.